திரியும் முப்புரம் தீப்பிழம்பாக, திரியும் முப்புரம் தீப்பிழம்பாக, செங்கண் மால்விடை மேல் திகழ்வானை, செங்கண் மால் விடைமேல் திகழ்வானை, கரியின் ஈருரி போர்த்து உகந்தானை, கரியின் ஈருரி போர்த்து உகந்தானை, காமனை கனை காமனை கண்ணழகால் விழித்தானை, வரிகொள் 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 வெவ்வானையாம் உமை நங்கை மருவி ஏந்தி வழிபட பெற்ற பெரிய கம்பன், பெரிய கம்பனை எங்கள் பிரானை, பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெரிய கம்பன் எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய நம. அன்றி.